தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 17, இறை திருவசனம் 7. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன். நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். அன்பின் தெய்வமே, என்னை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன். நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எத்தனையோ நன்மை செய்தீரே. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எத்தனையோ நன்மை செய்தீரே. ஐயா, எத்தனையோ நன்மை செய்தீரே. ஐயா, எத்தனையோ நன்மை செய்தீரே. அன்பின் தெய்வமே, எம்மை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன். நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். புதிய கிருபையால் எம்மை தாங்குகின்றீரே. புதிய கிருபையால் எம்மை தாங்குகின்றீரே. புதிய வழியில் நடத்துகின்றீரே. புதிய வழியில் நடத்துகின்றீரே. இது ஆச்சரியம், ஆச்சரியம்தானே. இது ஆச்சரியம், ஆச்சரியம்தானே. அன்பின் தெய்வமே, எம்மை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுவேன். நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். நான் நன்றியோடு உம்மை பாடுவேன். விண்ணக இறைவனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தெய்வங்களின் இறைவனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தலைவர்களின் தலைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அரும் செயல் புரிபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வான்வெளியை படைத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தாழ்மையில் இருந்த எம்மை நினைத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆமாண்டவரே, இந்த நாள் முழுவதும் எம்மை நீர் நடத்தி வந்தீரே, ஆசிர்வதித்தீரே. நன்றியோடு உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம் தகப்பனே. இதோ நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் எத்தனையோ விதமான நன்மைகளால் எம்மை நிறைவுறச் செய்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சிறுமையான எம்மை தூக்கி எடுத்தீரே, அளவில்லாமல் ஆசிர்வதித்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. புதிய கிருபையினால் எம்மை தாங்கினீரே, புதிய வழியில் நடத்தினீரே ராஜா, உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா தந்தையே, உமது சித்தம் போல் எம்மை நடத்தும் என்று உம் கரங்களில் நாங்கள் எம்மை அர்ப்பணித்த நாள் தொடங்கி இந்த நாள் வரையிலும் எம்மை ஆசிர்வதித்து வருகிறீரே, உமக்கு நன்றி தகப்பனே. உமது அன்பு எங்கள் மீது காட்டுகின்ற அன்பு எவ்வளவு பெரியது தகப்பனே. எங்கள் மீது காட்டுகின்ற இரக்கம் எவ்வளவு பெரியது தகப்பனே. அனைத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அனாதையாய் அலைந்த எம்மை தேடி வந்தீர் தகப்பனே. அன்பு காட்டி எம்மை அரவணைத்து காத்து கொண்டீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. தாயின் கருவில் தோன்றும் முன்னே எம்மை தெரிந்து கொண்டீரே தகப்பனே. தாயை போல ஆற்றி தேற்றி வருகிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நடந்து வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் சிறப்பாக இன்றைய நாளிலே காலை கண்விழித்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் பல்வேறு விதமான அதிசயங்களால் அற்புதங்களால் எம்மை நிறைவுறச் செய்தீரே, காருண்யத்தால் எம்மை நிலைத்து கொண்டீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வருத்தப்பட்டு பாரங்களை சுமந்து விடாதே, இளைப்பாறுதலை நான் தருவேன் என்று கூறினீரே தகப்பனே. ஆமாண்டவரை, இளைப்பாறுதலை நீர் கொடுத்திருக்கிறீர் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். என்னென்ன துன்பம் வந்த நேரத்திலும் தகப்பனை அனைத்தையும் தீர்த்த அற்புதமான ஆண்டவர் நீர் தகப்பனை, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனை தொல்லைகள் எம்மை சூழ்ந்த போதும் காத்த அன்பர் நீர் தகப்பனை, நன்றி தகப்பனே. இந்த உலகத்திலே உம்மை போல எங்கள் மீது அளவு கடந்த விதத்துல அன்பு கொள்ளக்கூடியவர் யார்? அக்கறை கொள்ளக்கூடியவர் யார்? இரக்கம் கொள்ளக்கூடியவர் யார் ஆண்டவரே? ஒருத்தரும் இல்லை ஆண்டவரே, நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் அசைக்க முடியாத நன்மையினால் பலப்படுத்தி வருகிறீர் ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே. உண்மையாய் உம்மை தேடுகின்ற யாவர் மத்தியிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டு இருப்பவரே, உமக்கு நன்றி. துதிகன மகிமையோடு உம்மை நாங்கள் புகழுகிறோம் ராஜா. துயாதி தூயவனே, உமக்கு நன்றி செலுத்தி உம்மிடத்திலே இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அன்புமயமானவரே, இந்த அகிலத்தில் உள்ள அன்புக்காக ஏங்குகின்றவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. சாந்த குணம் உள்ளவரே, இதோ இந்த உலகத்தில பல்வேறு விதமான தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இரக்கமயமானவரே, இதோ இந்த உலகத்தில் அரசு ஊழியர்கள் செய்கின்ற எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சாலமோனின் ராஜாவே, இதோ இந்த நேரத்திலே தகப்பனே, இன்றைய நாளிலே தங்களது பிறந்த நாள், திருமண நாள், பல்வேறு குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. சாரோனின் ரோஜாவே, இதோ இந்த நேரத்திலே தகப்பனே, ஒவ்வொரு நாளும் குடும்பத்தின் பொருளாதார நிலை காரணமாக அன்றாட கூலி வேலை செய்கின்ற எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இமானுவேலனானவரே, இந்த நேரத்திலே படிக்கின்ற அனைத்து பிள்ளைகளையும் ஆண்டவரே, துவக்க நிலையில் இருந்து தகப்பன கல்லூரி நிலை வரை படிக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் இதோ இந்த நாளிலே தகப்பனே, கல்விக்கென்று அருமையான நாளை, கல்வி தந்த நாளை தகப்பனே, இந்த நேரத்திலே அந்த நாளிலே நாங்கள் கொண்டாடி மகிழ்ந்தோம். இந்த உலகத்திலே சிறப்பாக தமிழகத்திலே அருமையான நாள் கல்விக்கென்று இந்த ஜூலை 15ஆம் நாளை நீர் முன்குறித்து வைத்திருக்கிறீர். நாங்கள் இந்த நாளை சிறப்பான விதத்திலே மாணவர்களோடு இணைந்து கொண்டாட கல்வி வளர்ச்சி நாளாக நீர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்தி பள்ளியில் படிக்கின்ற எல்லா மாணாக்கர்களையும் இந்த இரவு வேளையிலே உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அகில உலகத்தில் உள்ள எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். உன்னதரே, உயர்ந்தவரே, வல்லவரே, நல்லவரே, உத்தமரே, உமது கரங்களில இந்த இரவை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த இரவானது அனைவருக்கும் ஆசிரையும் அருளையும் இரக்கத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அமைதியையும் தருகின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த இரவை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து எங்களுக்கு துணையாக வர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.